ரஷ்யா சுமி ரீஜனை ஸ்ட்ரைக் பண்ணது கடந்த ஒரு நான்கு வாரங்களாக ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று நைட்டு ஒரு நைட்டில் மட்டும் ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதிகளை ரஷ்யா இந்த சுமி ரீஜனில் வச்சு பிடிச்சிருக்காங்க. இந்த நூற்றி இருபது ஸ்கொயர் கிலோமீட்டரை பிடிச்சது பெரிய ஒரு செய்தி கிடையாது. ஏன்னா ஒரு போரை பொறுத்த வரைக்கும் சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் நீங்கள் லான்ச் பண்ணுறீங்கன்னா உங்களால் ஏகப்பட்ட பகுதிகளை பிடிக்க முடியும். ஏன் வெறும் ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாளில் ரஷ்ய பகுதிகளுக்குள்ள நுழைஞ்ச உக்ரைன், குறிப்பாக அந்த கோஸ்ட் பகுதியில் நுழைஞ்சு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் அந்த இடத்துல பிடிச்சிருந்தாங்க. ஆனால் அது பெரிய விஷயம் கிடையாது. என்ன விதமான ஸ்ட்ராட்டஜி, எவ்வளோ டிஃபென்ஸை தாண்டி நம்ம அதை பிடிக்கிறோன்ற அந்த ஒரு கோட்பாடு இதில் இருக்கு. அப்படி பார்த்தோன்னா நேற்று ஓவர் நைட்டில் ரஷ்யா உக்ரைனோட ஆறு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை நியூட்ரலைஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி நூறு வீரர்கள் வரைக்கும் உக்ரைனோட வீரர்களை ஒரு நைட்டில் நியூட்ரலைஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. கேட்குறப்பவே ரொம்ப பதற்றமான ஒரு செய்தியா இருக்குல்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நேற்று ஒரு நைட்ல ரஷ்யாவால உக்ரைன்ல பண்ணப்பட்டிருக்கு. ஒரு புதிய ஒரு கோணத்தை நோக்கி இந்த யுத்தமானது சுமி ரீஜன்ல திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதையும் இது கூடவே சேர்த்து இன்னும் சில செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை K Tamil Pokkisham T P Trendings. Israel, Gaza, Russia, Ukraine இந்த ரெண்டு யுத்தங்களும் திரும்பவும் ஒரு புதிய ஒரு ஸ்பார்க்கோட வெளியில வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரமா காசாவுக்குள்ள இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளானது திரும்பவும் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு. அஞ்சு சோல்ஜர்ஸ் வரைக்கும் இப்ப இறந்துட்டதா இஸ்ரேல் அவங்களோட அபிஷியல் செய்திகள்ல சொல்லியிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எதனால இந்த பிரச்சனைகள் திரும்ப வருது? ஏன்னா நார்த்தன் காசாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான பகுதிகளை எங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இது எப்படி சொல்றது, கம்ப்ளீட்டா பிளாக்கேட் பண்ணி பேரியர்ன்றதை போட்டு எந்த ஒரு உதவிகளும் உள்ள போகாம வெளியில வர முடியாத அளவுக்கு செக்யூரிட்டியை அங்க இஸ்ரேல் டைட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு செக்யூரிட்டி இருக்கப்பவும் திரும்பவும் ராக்கெட் ஸ்ட்ரைக்ன்றது அந்த இடத்துல நடக்கிறப்போ ஏகப்பட்ட கேள்விகளை அந்த இடத்துல இது எழுப்பியிருக்கு. ஏன்னா லாஸ்டா ராக்கெட் ஸ்ட்ரைக் நடந்ததை பார்த்தோம். காசா பகுதிக்குள்ளேருந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து ஒரு ஏவுகணை விடுறதை பார்த்தோன்னா ஒரு அஞ்சு ஆறு மாசங்களுக்கு முன்னாடி இருக்கும். இந்த ஈரான் இஸ்ரேல் டென்ஷன்லாம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போ திரும்பவும் இந்த இடத்துல ராக்கெட்ஸ் ஆனது காசாக்குள்ள இருந்து வரப்போ ஒரு பெரிய கொஸ்டின் இந்த இடத்துல எழுப்பியிருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் இந்த இடத்துல நெத்தன்யாவுக்கும் மத்தியில ஒரு முக்கியமான மீட்டிங்ன்றது நடந்திருக்கு. இதுல நிறைய விஷயங்களை காசாவோட அந்த ரீலொகேஷன், ஈரான் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்ட்ரைக்ஸ், இது எல்லாத்தையுமே பேசியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து அடுத்த கட்டமா ஒரு ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கு மிசைல் ஸ்டாக் பைல்ஸ்ன்றது டிரான்ஸ்ஃபர் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஹியூஜான ஸ்டாக்னா மூணுல இருந்து நாலு மாசம் இஸ்ரேல்னால ஈரானை ஸ்ட்ரைக் பண்ண மாதிரி காசாவை ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சிரியாவை ஸ்ட்ரைக் பண்ண முடியும், லெபனன், இந்த மாதிரி மல்டி ஃப்ரண்ட்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அடுத்த மூணுல இருந்து நாலு மாசத்துக்கு இவங்களால இந்த ஆயுதங்களை வச்சு ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அப்படின்னா எவ்வளோ தான்பா கொடுப்பாங்க? இந்த ஒரு ரெண்டு பில்லியன் அளவிலான உதவிகளை கொடுத்துட்டாங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய போர் நடத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஆயுதங்கள் கொடுக்கறது முக்கியம் இல்லை, ஆனா என்ன வகையான ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, அதோட இம்பாக்ட்ன்றது எந்த அளவுக்கு ஏற்படும்ன்றதை பொறுத்து தான் அதோட ஒரு போக்குன்றதே மாறும். இப்போ ஒரு மிசைலோட ரேட்டை எடுத்தீங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு மில்லியன் வரைக்கும் இருக்கும். ஆனா அது பிரசிஷன் ஸ்ட்ரைக் மிசைலா இருந்தா தான் அதுக்கு அந்த அளவுக்கு காஸ்ட் ஆனது இருக்கும். காசாவில் இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் எல்லாம் ஹை பிரெசிஷன் ஸ்ட்ரைக்கு கிடையாது. அதாவது துல்லியமா இந்த இடத்துல போயிட்டு அடிக்கணும் அப்படி இருக்கக்கூடிய மிசைல்ஸை இங்க இந்த இடத்துல இஸ்ரேல் யூஸ் பண்றது கிடையாது. ஸோ வரப்போற நாட்கள்ல காசாவை பத்தின செய்திகள் திரும்பவும் அதிகமாக அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மெயினா அமெரிக்காவோட இந்த ஒரு எய்டுக்கு அப்புறமா. சரி, ஓகே, காசாவோட பிரச்சனை இந்த பக்கம் இப்படி போயிட்டு இருக்கா இருக்கே. லாஸ்டா இந்த ட்ரம்ப்புக்கும் ஜலன்ஸ்கிக்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை, உதவிகள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஜலன்ஸ்கி சொன்ன மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துருந்துச்சு. அதோட அடுத்த கட்டம் இப்போ என்னதான் ஆச்சு? ஏன்னா திரும்பவும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ன்றது வந்திருக்கு. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எய்ட் பேக்கேஜ் எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அமெரிக்கா கிட்ட இருந்து உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் அதெல்லாம் திரும்பவும் ஓப்பன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட பேக்கேஜஸும் இன்னும் ஒரு சில நாட்கள்ல உக்ரைனுக்கு உதவிகளாக கொடுக்கப்படலாம். இப்படி கொடுக்கப்படக்கூடிய இந்த உதவிகள் உக்ரைனோட மிலிட்டரி டிஃபென்ஸை ரொம்பவும் பூஸ்டப் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. போலாந்துல மட்டும், ஏன்னா போலாந்து வழியே தான் உக்ரைனுக்கு வரக்கூடிய எண்பத்தி ஐந்து சதவீதமான ஆயுதங்கள், நேட்டோவோட உதவிகள், யூரோப்பியன் யூனியனோட உதவிகள், இது எல்லாம் எண்பத்தி அஞ்சு சதவீதம் போலாந்து வழியாக தான் வந்துட்டு இருக்கு. இந்த போலாந்துல இப்ப வரைக்கும் எட்நூத்தி பத்து ட்ரக்ஸ்ல உக்ரைனுக்கு வரக்கூடிய அந்த மிலிட்டரி எய்ட் ஆல்ரெடி சாங்ஷன் பண்ணி உக்ரைனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி எட்நூறுக்கும் அதிகமான ட்ரக்ஸ்ன்றது இப்போ போலந்தில் ஸ்டாப் பண்ணப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. இப்போ கிரீன் சிக்னல் ஆனது கொடுக்கப்பட்டுச்சு, ஓகே நீங்க இந்த ஆயுதங்கள்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்த ஒரு சில நாட்கள்ல இந்த அத்தனை ஆயுதங்களும் உக்ரைனை வந்து சேரும். சரி, இந்த மாதிரி வெப்பன்ஸ் மட்டும் உள்ள வந்துருச்சுன்னா உக்ரைனால பெருசா ஏதாச்சும் பண்ணிட முடியுமா? ஏன்னா நேத்து தான் ஐந்தாவது ஒரு மாகாணத்துல ரஷ்யா அவங்களோட புதுசா ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. டாக்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை கைப்பற்றிட்டாங்கன்ற மாதிரி செய்திகளை பார்த்தோம். இப்போ இதோட தொடர்ச்சியா என்ன நடந்திருக்குன்னா, சுமி ரீஜன் ரொம்பவே முக்கியம். ஆனா இந்த சுமி ரீஜனுக்கு பேரலா ரெண்டு பகுதிகள் நடந்திருக்கு. ஒன்னு குரோனன்னு சொல்லக்கூடிய பகுதி, இன்னொன்னு உக்ரைன்னு சொல்லக்கூடிய பகுதி. ரெண்டும் சுமியில இருந்து சரியா சொல்லணும்னா ஒரு முப்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் ரெண்டு இருவேறு திசைகள்ல இருக்கக்கூடிய பகுதிகள். ரஷ்ய எல்லைக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ், இல்ல சுமியோட நகர பகுதிக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ஆனது ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகள் தான். ஆனா இவங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, ஜியோ பொலிட்டிக்கல் வைஸ் இரண்டு பக்கமும் ரஷ்யாவோட எல்லைகள்ன்றது இந்த சுமிக்குள்ள கொஞ்சம் வந்த மாதிரி இருக்கும். இப்படி வரக்கூடிய எல்லைகள் மூவ் ஆகி நடுவுல சுமி, இரண்டு பக்கமும் இந்த பகுதிகள், அது பக்கம் ரஷ்யாவோட எல்லை இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்த ரஷ்யா கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று ஒரு நைட்ல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு எட்டாயிரம் வீரர்கள் வரைக்கும் சர்ப்ரைஸ் அஃபென்சிவ்க்காக இந்த பகுதிகளை நோக்கி அனுப்பியிருக்காங்க. ஆல்ரெடி ரஷ்ய எல்லை ஓரம் இருக்கக்கூடிய ஒபடி, பிலோடி, பசிவ்கா, லொகேனியா, மிரோபோலியா போன்ற பகுதிகளை ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டாங்க. ஓவரால் பார்த்தோன்னா ஒரு பதினெட்டுல இருந்து பத்தொன்பது செட்டில்மெண்ட்ஸ், நகரங்கள், சின்ன சின்ன கிராமங்கள்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல கடந்த ஒரு ரெண்டரை மாசத்துல இந்த சுமி அஃபென்சிவ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்திருக்கு. ஆனா இந்த சுமி அஃபென்சிவ்ன்றது இப்பதான் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பகுதிகளை டார்கெட் பண்றது. இந்த எட்டாயிரம் வீரர்களை உள்ள அனுப்புன ரஷ்யா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கையும் ஏர்ஃபோர்ஸோட ஸ்ட்ரைக்கையும் இதே நேரத்தில் சேர்ந்து உக்ரைனை திசை திருப்பதுக்காக மற்ற பகுதிகளில் நடத்தின ட்ரோன் ஸ்ட்ரைக்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் இந்த இடத்துல நடத்தியிருக்காங்க. இதுல ரஷ்யாவோட கிளைம் பண்றதை நம்மளால முழுக்க வந்து நம்பிடவும் முடியாது. ஏன்னா இன்னும் அஃபிஷியலாக ரஷ்யன் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனால் ப்ரோ ரஷ்யன் டெலிகிராம் சேனல்ஸும் இந்த வாரை வந்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணக்கூடிய சில எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்களோட ஒப்பீனியனையும் பார்க்குறப்போ இந்த எட்டாயிரம் வீரர்கள் உள்ள வருவாங்கன்றதை உக்ரைன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தினால ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் உக்ரைன் கிட்ட இல்லாத நேரத்தில் உள்ள பூந்து அடிச்சதுனால ஏகப்பட்ட உயிரிழப்புகள், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் வீரர்களாவது அந்த இடத்துல இறந்துருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு இந்த கிராமங்களை இழக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை. இவங்க இந்த ஒட்டுமொத்த சுமியை எடுத்தாலும் உக்ரைனுக்கு அது ஒரு பெரிய லாஸாவே கிடையாது. ஏன்னா இந்த பேட்டில்ன்றது இதோட நின்றுடும். ஆனால் உக்ரைனுக்கு ஏற்படக்கூடிய பெரிய இழப்பே இந்த வீரர்களோட இழப்பு தான். ரெண்டாயிரம் வீரர்களை ஒரு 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 குறிப்பிட்ட பேட்டில் இழக்கிறது, அதுவும் ஒரே நாளில் ஒரு நாள் நைட்டில் இந்த அளவுக்கு இழக்கிறதுன்றது உக்ரைனுக்கு ஒரு ஹியூஜ் லாஸாக மாறும். ஆனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது இப்போதைக்கு ஒரு செய்தியாக மட்டும்தான் வெளியில் வந்திருக்கு. இன்னும் எந்த ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன்றதும் ரெண்டு தரப்புல இருந்தும் கிடைக்கல. இதில் கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் சுமி பேட்டில்ன்றது ஹார்டன் ஆயிடுச்சுன்னா உக்ரைனுக்கு அது ஒரு பெரிய கொலாப்ஸில் போயிட்டு முடியும். ஏன்னா ஆல்ரெடி இவங்களோட அந்த பேட்டில் ஃப்ரண்ட்ன்றது ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகி நின்றுட்டு இருக்கு. கார்கிவ்ல இருந்து சுமி வரைக்குமே உக்ரைனால இப்போ கவர் பண்ண முடியல. இப்போ சுமியில மட்டுமே திடீர்னு இவ்வளோ பெரிய ஒரு பேட்டில் ஏற்படுது, சுமியை மட்டுமே ரஷ்யா இந்த இடத்துல கார்னர் பண்றாங்கன்னா அது உக்ரைனை இன்னமும் டெப்ளேட் பண்ணிடும். சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு திரும்ப சுமியை ஸ்ட்ரைக் பண்ணணும்? இப்போ கார்கிவ்ன்றதோட ரஷ்யாவோட ஃப்ரண்ட் லைன் முடிஞ்சு போகுது. இவ்வளோ தூரம் தாண்டி வந்து எதுக்கு திரும்ப சுமியை ஸ்ட்ரைக் பண்ணணுன்ற அந்த ஒரு கேள்வி உங்க எல்லாருக்குள்ளேயும் வரும். ஒண்ணுமே கிடையாது. சுமின்றது ரஷ்யன் சிட்டிஸ்க்கு சேஃப் கார்டாக நிற்கக்கூடிய நகரம். இப்போ உக்ரைன் வந்து மற்ற இடத்துல பிரச்சனை பண்ணாங்க, டான்பாஸ் அடிக்கிறாங்க, மற்ற இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை நடக்குதுன்னா அது ஜியோகிராஃபிக்கலி ரஷ்யாவுக்கு ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் கொடுக்காது. ஆனால் இந்த சுமி நகரம்ன்றது உக்ரைனுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. சுமியில் ஆரம்பிச்சு கார்கிவ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதின்றது ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்லோப் மாதிரி. நம்ம பூமியோட பூமியோட நிலப்பரப்பு படி பார்த்தோன்னா சுமி ரொம்ப டாப்ல இருக்கக்கூடிய பகுதி. இந்த சுமி ரீஜன்ல இருந்து உக்ரைன் பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக்ஸ்ன்றது ரொம்ப ஹை ப்ரெசிஷனோட ரஷ்யன் வில்லேஜஸ், குறிப்பாக சொல்லணும்னா இந்த கர்ஸ் முத கொண்டு அத்தனை பகுதிகளையும் சுமியால ரொம்ப ஒரு கிளியர் விசிபிலிட்டியில பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த சுமி ரீஜனை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் காடுகளும் மரங்கள்ன்றதும் அதிகம். இது உக்ரைனுக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்டிவ் கவரை கொடுக்குது. ஸோ இந்த ரீசன்ஸ் எல்லாத்தையும் வச்சு சுமியை நம்ம அடிக்க ஆரம்பிச்சோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய உக்ரைனியன் ஹைடவுட்ஸ் அடிக்க ஆரம்பிச்சோம்னா எல்லையோரம் இருக்கக்கூடிய அத்தனை ரஷ்ய கிராமங்களும் நகரங்களும் பாதுகாக்கப்படும்ன்றது ரஷ்யாவுக்கு தெரியுது. ஸோ ஒரே டைம்ல அஃபென்சிவாகவும் அடிக்கணும், டிஃபென்சிவ் பொசிஷனும் எடுக்கணுன்றப்போ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுறது மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷனாக மாறி இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனையை முடிக்காம விட்டுட்டு அடுத்த கட்டமாக ஆயுதங்களும் இந்த இடத்துல உக்ரைனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா திரும்பவும் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இந்த இடத்துல நடக்க போகுது. காசா பிரச்சனை ஒரு பக்கம் முடியும்னு பார்த்தா அதுவும் முடிகிற மாதிரி தெரியல. நேற்று ஒரு அஞ்சு இஸ்ரேலோட சோல்ஜர்ஸை கொன்னு இருக்காங்க. இந்த பக்கம் என்னடான்னு பார்த்தோன்னா ரஷ்யா உக்ரைன் போர் அமைதியாக போகிற மாதிரி போயிட்டு திடீர்னு ஒரு பெரிய பிளாஸ்ட் ஆனது ஏற்படுது. இது எதுவுமே இந்த உலகத்தோட அமைதிக்கு நல்லது கிடையாது. ஏன்னா ஜியோ பொலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வித்தின் செகண்ட்ஸில் எது வேணால் இந்த இடத்துல மாறலாம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்கன்னா அது உலகத்தோட ஒரு அமைதிக்கு நல்ல ஒரு விஷயமா மாறும். ஆனால் ரஷ்யாவை இந்த இடத்துல ரொம்ப வந்து உக்ரைன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து இந்த இந்த வெப்பன்ஸ் எதையுமே பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல புதினோட ஈகோ வந்து ரொம்பவே சீண்டிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கிலீஷில் ஒரு நல்ல ஒரு கோட் இருக்கு. ஒரு அரசியல்வாதி, அதுவும் ஒரு வர வயசான அரசியல்வாதி கடைசியாக ஏதாச்சும் ஒரு போரில் ஈடுபட்டிருக்காரு, அப்படி இல்லை முக்கியமான ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காருன்னா அவரோட ஒரு பேரை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க என்ன வேணால் செய்வாங்க. ஆல்மோஸ்ட் ரஷ்யாவும் இந்த ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. புதின் அவரோட அந்த ஒரு நேமை சேவ் பண்ணணும், இல்லை அவரோட அந்த லெகசின்றதை கண்டினியூ பண்ணணும்னா இந்த இடத்துல கடைசி கட்டங்களில் உக்ரைனை என்ன பண்ணுறதுக்கும் தயங்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சிட்டாங்கன்னா அது ஐரோப்பிய கண்டத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நாடுகளுக்கும் நல்லது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அடுத்த கட்டமாக என்னென்ன செய்திகள் வருதுன்றதையும் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றி என்னோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நேற்று ஒரு கேள்வி நான் கேட்டிருப்பேன், இந்த மாதிரி யூரோப்பியன் மிசைல் இன்டர்செப்டார்ஸ் விசஸ் ரஷ்யான்ற மாதிரி. அதுக்கான வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய டேட்டாஸ் வந்து எடுக்க வேண்டியது இருக்கு. நம்ம வந்து இது வரைக்கும் கேள்விப்படாத சில பேர்கள் எல்லாம் மிசைல் சீரியஸில் அதில் வந்துட்டு இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த வீடியோ கொடுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ அடுத்த வீடியோ இப்போ அது வரைக்கும் வந்து விடுறது உங்களா இருக்கேன்.